ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம நண்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மண்சட்டி எடுத்துக்கோங்க. அது மண்சட்டி காஞ்சதும் நல்லெண்ணெய் வந்து நூறு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி சோம்பு நல்லா வெடிக்கட்டும். ரெண்டு ஆனியன் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். ஒரு ஆனியன் வந்து நம்ம கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் சீக்கிரமாக நல்லா வதங்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஆனியனை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதங்கட்டும். நான்வெஜ்ஜு எல்லாமே நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க, அரை மூடி அளவுக்கு. ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி அந்த புளி தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆனியன் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணேன். உப்பு பதம் பார்த்துட்டு மறுபடியும் உப்பு வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நண்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான் இப்போது. அரை கிலோ நண்டு இது. அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க இப்போ குழம்புல. மிளகு வந்து காரம் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்றா போல் நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நண்டு போட்டுட்டு ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா வெந்திருக்கு. அந்த நண்டு எல்லாம் நம்ம வந்து ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த குழம்பு பதம் இருக்கணும். அப்போ தான் நண்டு எல்லாம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நண்டு எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நண்டு நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க எப்படி இருக்குன்னு. Thank you friends.